Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நாங்கள் குடும்பமாய் சேர்ந்து உங்கள் மத்தியில எங்கள் வாழ்வில நடந்த ஒரு சாட்சியை சொல்லி உங்கள் மத்தியில பேச கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். தேவன் நல்லவர். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலேயே ஆண்டவர் செய்கிற காரியங்கள் பெரிதும் பயங்கரமா இருக்கு. அதான் எபிரேயர் 4 ஒரு வசனத்தை அழகா எழுதுறாரு பாருங்களேன். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு ஓடக்கடவோம். ஆம் ஆண்டவரே, ஆம் ஆண்டவர் மிக நல்லவர். கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக சுவிசேஷ ஊழியத்திலையும் விடுதலை ஊழியத்திலையும் செய்ய தேவன் எங்களுக்கு கிருபை செஞ்சிருக்கிறார். அது மட்டுமல்ல, கல்யாணம் முடிஞ்சு ஒரு 4 வருடங்களாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய தேவன் எங்களுக்கு கிருபை செய்கிறார். ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு இடத்திலையும் ஓப்பன் ஏர் பிரீச்சிங், திறந்த வெளி சுவிசேஷ ஊழியத்திலையும் விடுதலை ஊழியத்திலையும் தேவன் அற்புதமாய் நடத்துகிறார். இந்த நல்ல ஆண்டவரை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன்.
3 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஸ்ட்ரீட் ப்ரீச்சிங் வந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லாம, யாருடைய சப்போர்ட்டும் இல்லாம நாங்க 2 பேரும் மட்டும் ஒரு மெயினான ஒரு இடத்துல ப்ரீச் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஆண்டவர் கொடுத்த பாரத்து நிமித்தமாக, அந்த ஒரு ஏவுதல் நிமித்தமாக நாங்கள் சென்று அந்த ஊழியத்தை செய்தோம். அந்த ஊழியத்தை செய்துவிட்டு நாங்கள் திரும்பி வரும் பொழுது எங்கள் மனதில் மிகுந்த ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்தார். அன்றிலிருந்து நாங்கள் வந்து ஆண்டவர் இந்த ஊழியத்தை தான் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாங்கள் உறுதியாக எடுத்துக்கொண்டு கடந்த 4 ஆண்டுகளாக இதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். அன்று நாங்கள் 2 பேராக மாத்திரம் கடந்து சென்று இந்த ஊழியத்தை செய்தோம். அன்று எங்கள் கரத்தை பிடித்த ஆண்டவர் இந்த நாள் வரையிலும் எங்கள் கரத்தை பிடித்து எங்களை அற்புதமாக வழிநடத்தி வருகிறார். ஏன் கேட்டீங்கன்னா, எந்த ஒரு பண சப்போர்ட் எங்களுக்கு யாரும் கிடையாது. எங்களுடைய பின்புலங்கள் வந்து ஊழியக்காரங்களுடைய ஃபேமிலியில இருந்து நாங்கள் வரல. நாங்கள் முதல் ஜெனரேஷனாக காலடி எடுத்து வைத்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம இதுவரைக்கும் ஓடுகிறோம். ஆண்டவர் தாமே எங்களுடைய கரத்தை பிடித்து இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமா, எல்லாரும் கேட்பாங்க, நீங்க சுவிசேஷ ஊழியம் தானே செய்யறீங்க, எப்படி சாப்பிடுவீங்க, தேவைகளுக்குன்னா எப்படி செய்வீங்க? ஒரு சபை நடத்தினா அதுல ஒரு சில பேர் நமக்கு தேவ பிள்ளைகள் தாங்குவாங்க. நீங்க எல்லா இடத்துல நீங்க பேச மட்டும் செய்றீங்களே, நீங்க எப்படி உங்களுக்கு ஆகாரங்கள் மற்ற காரியங்கள் எப்படி சந்திக்கப்படுது அப்படின்னு கேட்பாங்க. நான் பெருசா அதை குறித்து நான் அதை ரொம்ப பெருசா நினைக்கிறதில்ல. ஏன்னா ஒரு ஆண்டவர் இருக்கார், அவர் ஜீவனோடு இருக்கிறார், அவர் என்னை பார்க்கிறார், நான் செய்கிற வேலையை பார்க்கிறார், அதுக்கு தக்கன கூலியை செய்கிறார். அதனால நான் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, தேவனை நோக்கி நாங்க செபிப்போம், அழுகுவோம், நாங்க கண்ணீர் வடிப்போம். அதுக்கு தக்கதான பலனை எங்களுக்கு ஆண்டவர் செய்கிறார். தேவைகளை சந்திக்கிறது தேவனுக்கு பிரியம் இல்லை, தேவனுக்கான தேவைகளை சந்திக்கிறதா நமக்கு மிகப்பெரிய பாரம். ஸோ அதனால அதை நோக்கி தொடர்ந்து ஓட எங்களுக்கு கர்த்தர் கிருபை செய்கிறார். அது மட்டும் இல்லை, எங்களுடைய அருமையான பிள்ளை அவரு பிறந்து அந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி கருவிலேயே வச்சு ஒரு 6-7 மாசத்துலயே எங்களுடைய மகனை குறித்து சொன்னாங்க, அவன் வந்து குறப்பிரசவம் தான், அவன் பலவீனமா இருக்கான், அவனுடைய லங்ஸ் வளராம இருக்குது, அதனால அவனுக்கான ட்ரீட்மெண்ட்டு வயிற்றுக்குள்ள வச்சுதான் பார்க்கணும், அவன் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருப்பான், அவனுக்கு ரொம்ப அவனை குறிச்சதான நெகட்டிவான எதிர்மறையான வார்த்தைகளை மருத்துவர்கிட்ட இருந்தும் மற்ற ஸ்கேன் பண்ற இடத்துல இருந்தும் வந்துச்சு. நாங்க அவனுக்காண்டி ஜெபிச்சோம், ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனா டாக்டர் சொன்னது போல அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி ஒரு நார்மலா இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை ஒரு 10 மாசம், 9.5 மாசம், 9 மாசத்துல பிறக்கும்னா அவன் 8 மாசத்துக்குள்ளேயே குழந்தை பிறந்துட்டான். அதனால பலவீனமா இருந்தான். பலவீனமா இருக்கும்போது லங்ஸ் வரலன்னு சொல்லிருந்தாங்க, அந்த கண்ணாடி பாக்ஸுக்குள்ள வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால அது மட்டும் இல்லை, என்னுடைய மனைவிக்கு தாய்ப்பாலும் கிடையாது, பிள்ளையும் பலவீனமா இருந்தா ப்ளஸ் வந்து தாய்ப்பாலும் இல்லை. அதனால ரொம்ப பிள்ளை பலவீனமாக்கப்பட்டான். அதோட நான் என்ன செய்வேன்னா, அவனை கரத்துல தூக்கி வச்சு இரவெல்லாம் அவனுக்கு ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவேன். கரத்துல அப்படி குழந்தைய தூக்கி பிடிச்சிக்கிருவேன், முழங்கால் போட்டு இருக்குவேன், முழங்கால் படிட்டு இரவெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல அப்படி தூக்கி வச்சு ஜெபிப்பேன். ஏன் அப்படின்னா, இவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம் முடிஞ்ச ஒரு கொஞ்ச நாள்லயே ஆண்டவர் என்னோடு ஒரு காரியத்துல இடைப்பட்டாரு. உனக்கு ஒரு பையன் தருவேன், உனக்கு நீ என்ன பேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் அதை பெருசா எடுத்துக்கல, எழுதி வச்சுட்டேன். அப்புறம் சில நாட்கள் கழிச்சு நாங்க கன்ஃபார்ம் பண்றதுக்கான டாக்டர்கிட்ட போகும்போது எனக்கு ஆண்டவர் எந்த டேட்ல பேசினாரோ அதே டேட்ல தான் அந்த கரு தங்குன இடம் அந்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர்.
ஸோ அதனால நான் அவனு கருவுல வளர்றதுக்கு முன்னாடியே வயிற்றுல இருக்கிற பிள்ளையை நோக்கி அவன் பேரை சொல்லிதான் நான் கூப்பிடுறத வழக்கம். ஏன்னா ஆண்டவர் பேசுனதுனால பிள்ளை ஆண் பிள்ளையை தருவார், நிச்சயமா பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஸோ ஆண்டவர் பேசினாலும் ஒரு பலவீனமான ஒரு பாண்டமா பிள்ளை கையில வந்தான். ஸோ நான் அதை வச்சு ஜெபிச்சேன், ஆண்டவர் நீங்க சொன்ன அந்த வார்த்தைய நீங்க நிறைவேற்றுங்க, பிள்ளை பலவீனமா இருக்கானே என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அவனை நோக்கி, ஆண்டவரை நோக்கி அவனை நான் கையில பிடிச்சி ஏந்தி அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆச்சரியமான காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளைய தாய்ப்பால் குடிக்கிற பிள்ளையோட கர்த்தர் கொடுத்த பிள்ளை அழகா நல்ல நார்மலா அவனுக்கு எந்த ஒரு பலவீனமும் வந்துடாது. அதனால எல்லா விதத்திலையும் பெரிய காரியங்களை ஆண்டவர் எங்க வாழ்க்கையில செஞ்சார். அது மிகப்பெரிய மறக்க முடியாத ஒரு காரியம்.
அப்படி ஒருவேளை அவனுக்கு சொன்ன மாதிரி பலவீனம் வந்தாலுமே மத்த பிள்ளைங்க வேணா பலவீனமா இருந்தாங்கன்னா சோர்ந்து படுத்துருவாங்க. ஆனா ஆண்டவர் கொடுத்த இந்த பிள்ளை எவ்வளவு காய்ச்சலா இருந்தாலும் எவ்வளவு பலவீனமா இருந்தாலும் அவன் சோர்ந்து ஒரு நாள் கூட படுக்கவே மாட்டான். 100 டிகிரி செல்சியஸ் ஃபீவர் அவனுக்கு இருந்தாலுமே அவன் சுறுசுறுப்பா விளையாடுவான். நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு குழந்தைய ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. கணவர் சொன்ன மாதிரி தாய்ப்பால் கிடையாது, சத்தான ஆகாரங்கள் பிள்ளைக்கு போகாவிட்டாலும் ஆண்டவருடைய கிருபை தான் இவனை இதுவரைக்கும் வளர்த்துருக்கு. நாங்க கொடுத்த ஆகாரமோ நாங்க கொடுத்த உணவுகளோ இவனுக்கு இவ்வளவு பெரிய இவ்வளவு பலன் இருந்து இவன் விளையாடுறதுக்கோ இவன் சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கோ காரணம் கிடையாது. ஜெபித்த ஜெபமும் ஆண்டவருடைய கிருபையும் மட்டும்தான் இன்று வரையும் குழந்தைய சுகமாய் வைத்திருக்கிறது. நாங்க இதுவரைக்கும் அதிகமா இவனுக்காக நாங்க ஹாஸ்பிட்டல்ல செலவு பண்ணது கிடையாது. ஏன்னா ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு, வாக்குத்தத்தமா கொடுத்த பிள்ளை. அதனால இந்த இதுவரைக்கும் நாங்க ஹாஸ்பிட்டலுக்குன்னு தம்பிக்கு அந்த அளவுக்கு நாங்க செலவு பண்ணது கிடையாது. அவ்வளவா ஆண்டவர் எங்களை இதுவரைக்கும் பத்திரமா பாதுகாத்து வந்திருக்கிறார்.
மனைவி சொன்னது போல அவருடைய பிரசன்னமும் அவருடைய வார்த்தையும் தான் எங்களை நடத்துது. எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஊழியக்காரர்களுக்குமே அவரை நம்பி அவரை அழைப்புல நல்லா வேரூன்றி நிக்கிற எந்த தேவ மனுஷனையும் ஆண்டவர் ஒரு நாள் வெட்கப்படுத்த மாட்டார். ஒரு சோதனையின் காலம் ஒவ்வொரு மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கு. ஆனா சோதனை தான் கடைசி பரியந்தம் வரும்னு கிடையாது. அந்த சோதனையை நம்ம ஜெயிச்சு அந்த ஊழியத்துல நம்ம நிற்கும் போது கர்த்தர் மகிமையான காரியத்தை, மகிமையான கிரீடங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படி ஆண்டவர் நமக்கு கிருபை செய்கிறார். அதனால இது கடைசி காலத்துல செய்யக்கூடிய ஊழியம். அதனால எங்க இருந்தாலும் தேவைகள் நிமித்தமா அல்லது போராட்ட நிமித்தமா அல்லது ஏதோ ஒரு சறுக்கல் நிமித்தமா ஊழியர்கள் நடைபெறாம இருக்கும்னா, யங் ஜெனரேஷன் நம்மள மாதிரி உள்ள ஊழியக்காரவங்க எழும்புனா தான் தேசத்தை நம்ம ஒரு பெரிய காரியத்தை செய்ய முடியும். என்னைக்கு ஆத்துமாக்கள் நிறைய இடங்கள்ல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. அதனால அந்த பாதாளத்துக்கு போகக்கூடிய ஆத்துமாக்களை திருப்புறதுக்காண்டி நம்மளை ஆண்டவர் அழைச்சிருக்கிறார். சோதனையை கண்டும் தேவைகளை கண்டும் அதுக்கப்புறம் நாளைய எதிர்காலத்தை கண்டும் சோர்ந்து போகாம நம்ம பிள்ளைகளை குறிச்சு தேவன் நமக்கு அழைத்த அழைப்பை குறிச்சு மட்டுமே நம்ம போராடி போராடி ஜெயிக்காம தேவன் எனக்கு வச்சிருக்கிற அந்த மகிமையான காரியங்களை சுதந்திரிக்கிற வரைக்கும் நான் தொடர்ந்து ஓடுவேன், ஓடிக்கிட்டே இருக்கணும். கர்த்தர் பெரிய காரியங்களை நிச்சயமா செய்வாரு. வாலிபர்கள் எழுந்து கிதியோனை போல ஒரு எழுந்து பிரகாசிக்கிற போர் தொடுக்கிற ஒரு காலகட்டங்களுக்குள்ள நம்ம வந்திருக்கோம். அதனால் நீங்க சோர்ந்தே போகாதீங்க. என்னால கர்த்தர் நம்மோட இருப்பாரு. கர்த்தர் நமக்கான காரியங்களை செய்வாரு. கர்த்தர் நம்மோடு கூட வருவாரு. கர்த்தர் நம்ம வலது பக்கத்துல நிற்பாரு. நம்ம செய்யற ஊழியம், நம்ம செய்யற நம்ம இருக்கிற நிலைகள், நம்முடைய வியாகுலங்கள், நம்முடைய வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருப்பார். தேவன் எல்லாருக்கும் சமமானவர். அவர்கிட்ட அநீதி கிடையாது, அவர்கிட்ட வேற்றுமை நிழல் கிடையாது. அதனால தொடர்ந்து ஓடுங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்வார்.
அது சொன்னது போல யங் ஜெனரேஷனா இருக்கிற உங்களுக்கு ஊழியர் உள்ள ஒவ்வொருவருக்கும் நாங்கள் சொல்லுகிறது என்னன்னா, சப்போர்ட் இல்லை, நம்மளுக்கு பேக் போனா இருந்து நம்மளை தாங்குறதுக்கு யாரும் இல்லைன்னு ஒரு நாள் நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா ஆண்டவர் நம்மளுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு, வெட்கப்படுத்த மாட்டேன்னு சொல்லி. அதனால ஒரு நாள் நம்ம சொந்தங்கள் முன்பாகவோ உலக ஜனத்தின் முன்பாகவோ நம்மளை வெட்கப்படுத்தவே மாட்டாரு. உங்களை ஆண்டவர் அழைச்சிருக்கிறாருன்னா அந்த அழைப்புல உறுதியா நில்லுங்க, அவர் உங்களை நடத்துவார். ஏன்னா நாங்க அந்த பாதையில கடந்து வந்ததுனால இந்த வார்த்தைகளை உங்களிடத்துல சொல்ல எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா சப்போர்ட் இல்லாம ஊழிய ஃபீல்டுல நிக்கிறோங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது எவ்வளவு கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். எங்களை நடத்தின ஆண்டவர் உங்களை நடத்துவார். ஆகையினால சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் எங்கிட்டாவது இருந்து ஒரு எலியாவுக்கு காகத்தை கொண்டு போஷிச்ச மாதிரி எங்கேயாவது இருந்து ஒரு காகத்தை கொண்டு வந்து நமக்கு போஷிப்பாரு. ஏன்னா எலியா காகத்தை தேடி ஒரு நாளும் போகவே கிடையாது. காகம் தான் எலியாவை தேடி கொண்டு வந்து இறைச்சியும் அப்பத்தையும் கொடுத்துச்சு. அது போல நம்மளுடைய தேவை வந்து ஏசப்பாவுக்கு தெரியும். எங்க இருந்தனாலும் உதவிகள் நமக்கு வர்றதுக்கு ஆண்டவர் தான் கிருபை செய்ய முடியும். நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவார். அதனால சோர்ந்து போகாம நீங்க செய்யற ஊழியத்தை இன்னும் அதிகமா செய்யுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அதே போல ஒரு மனுஷனை ஆண்டவர் வந்து நம்பிட்டார்னா பெரிய காரியங்களை அவர் செய்வார். இந்த நாட்கள்ல நம்மளுடைய நிலைகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார், ஊழிய நிலைகளை அறிந்திருக்கிறார், குடும்ப நிலையை அறிந்திருக்கிறார், நம்மளுடைய நடக்கிற பாதைகளை அறிந்திருக்காருன்னா ஆண்டவர்கிட்ட பர்சனலா எனக்கும் ஆண்டவருக்குள்ள காரியத்துல நான் ஆண்டவர்கிட்ட கத்துக்கிட்ட காரியம் என்னன்னா, நம்முடைய உணர்வுகளை ஆண்டவர் அறிவார். நம்முடைய உணர்வுகள் நம்ம எப்படி இருக்கும், எந்த நிலையில இருக்குங்கிறதான எல்லா காரியமுமே ஆண்டவருக்கு தெரியும். அதனால நம்ம வந்து ஆண்டவருடைய கண் பார்வையில மட்டும் நம்ம இருந்துட்டா ஒரு நாள் நம்ம அசைக்கப்படுறதே கிடையாது. வேத வாசிப்பும் ஜெபமும் உங்க வாழ்க்கையில பரிபூர்ணமா இருக்கும்னா உங்களை எந்த போராட்டமோ எந்த ஒரு வியாகுலமோ எந்த கண்ணீரும் உங்களை அசைக்க முடியாது. ஒரு நாளைக்கு நல்லா செவிங்க. ஒரு நாள் 6 மணி நேரமாவது நீங்க செவிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3-4 ஹவராவது வேதத்தை வாசிங்க. முழங்கால் படிட்டு ஆண்டவர் சமூகத்துல விழுந்து கிடங்க. இந்த வேதத்தை நீங்க வாசிங்க. அந்த வேதத்தில் உள்ள வசனம் ஆண்டவர் சொன்னார், ஆவியாயும் ஜீவனாய் இருக்கிறது. இந்த வேத வசனத்தை நீங்க வாசிக்க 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 உங்களை சுற்றி இருக்கிற எல்லா விதமான அந்தகார கிரியைகளும் அழிக்கப்பட்டு தேவன் உங்களுக்குள்ள வச்சிருக்கிற மிகப்பெரிய மகிமையான அபிஷேகம் வெளிப்பட்டு இந்த தேசத்தை சுதந்திரிக்கும். அதனால ஒரு நாளும் நீங்க அழைச்ச அழைப்புல விட்டு நீங்க மாறவே மாறாதீங்க. சுவிசேஷ அழைப்பை கர்த்தர் கொடுத்திருந்தான்னா அதுலயே நிலைச்சிருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நான் இந்த அழைப்புல அழைக்கப்பட்டேன்னா அந்த அழைப்புல நின்று நம்ம இந்த நாட்கள்ல நிறைய விதமான இடரல்கள் வரலாம், நிறைய விதமான போராட்டங்கள் வரலாம், ஒரு விரக்தி வரலாம், ஒரு விதமான அதிருப்தி வரலாம். ஆனா எல்லாவற்றுக்கும் தேவன் தக்க பலன் நம்மளை கொண்டு செய்வார். நீங்க கவலையே படாதீங்க. தொடர்ந்து உங்க ஊழிய ஸ்தானத்துல நின்னு தொடர்ந்து நீங்க ஊழியம் செய்யுங்க. ஒவ்வொருவரும் ஊழியம் செய்யணும், ஒவ்வொருவரும் சுவிசேஷ ஊழியம் செய்யணும், ஒவ்வொருவரையும் கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தணும். இது கடைசி கால எழுப்புதல் நாட்கள். அதனால வயசு கம்மியா இருக்கிற யங் ஜெனரேஷனுக்கு நாங்க சொல்றோம், நீங்க எழும்புனீங்க அப்படின்னா அநேக தாகோனுடைய கோயில்கள், தாகோனுடைய சிலைகள் நமக்கு முன்னாக மண்டியிடும். தலை தனியாக, கைகால் தனியாக எல்லாம் துண்டிக்கப்பட்டு போகும். தேவ பிரசன்னத்துக்கு முன்னாடி எந்த ஒரு பாகாலின் வல்லமையோ, எந்த ஒரு அஸ்தோத்தின் வல்லமையோ, எந்த ஒரு மனுஷிக வல்லமையோ நிற்க முடியாது. நமக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேகம் பொங்கி வெளியே வந்துருச்சு அப்படின்னா இந்த உலகம் தாங்காது. இந்த நமக்கு கீழே இருக்கிற பாதாள உலகம் நடுநடுங்க ஆரம்பிக்கும். ஆகையினால் அப்பேற்பட்ட அபிஷேகத்தை ஊற்றுகிற கடைசி நாட்கள்ல நம்ம வந்திருக்கோம். அதனால ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. எழும்புங்க, ஆண்டவருக்காக எழும்புங்க, சோர்ந்து போகாதீங்க. சில பேர் நீங்க ஜெபிக்காம இருக்கலாம், சில பேர் வேத வாசிப்புல குறையா இருக்கலாம், சில பேர் உபவாசம் இல்லாம இருக்கலாம், சில பேர் என்னத்தை நம்ம ஊழியம் செய்யலாம். ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, நீங்க எழும்புங்க. நமக்குள்ள குறைதான் நம்மள்ட்ட இருக்குமே ஒழிய நமக்கான சோதனை நம்ம தான் ஏற்படுத்துறோமே தவிர தேவன் ஒரு நாள் நம்ம சோதிக்கிறவில்லை. எங்களுக்கு வந்து தேவைகளை குறித்து மற்ற காரியங்களை குறித்து சோர்வுகள் வரும்போது நான் என்ன செய்வேன் அப்படின்னா இரவெல்லாம் ஜெபிப்பேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு 3 ஹவர் ஜெபிக்கிறோம் அப்படின்னா சோதனை வந்துச்சுன்னா 5 மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம். அப்புறம் 10 மணி நேரம் தேவ சமூகத்துல கிடப்போம். இப்படியே நாங்கள் ஃபாஸ்டிங் போட்டு மாறி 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 ஜெபம் பண்ணுவோம். அதனால எந்த இடத்துக்கு போனாலும் தேவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர முடியும். தேவ பிரசன்னங்கிறது உணர்ச்சி கிடையாது, தேவனுடைய அந்த மகிமையை கண்ணால பார்க்க முடியும். அப்பேற்பட்ட வல்லமையை, அப்பேற்பட்ட மகிமையை உங்களை கொண்டு ஆண்டவர் செஞ்சு உங்களை தன்னுடைய மகிமையினால அக்கினியினால ஆண்டவர் நிரப்ப விரும்புகிறார்.
அதுபோல இப்போ ஊழியத்துக்காகவும் ஆண்டவர் வெளியே கொண்டு போய்கிட்டு இருக்கிறார். எங்கள் ஊழியங்களுக்காக நீங்கள் ஒவ்வொருவரும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். விடுதலை ஊழியத்துல ஆண்டவர் பயன்படுத்தி வருகிறார். பிசாசின் பிடியில இருக்கிறவர்களுக்கும் மாந்திரிக கட்டில இருக்கிறவர்களுக்காகவும் விசேஷமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி கட்டுள்ள ஜனங்கள் ஒவ்வொருத்தரும் எங்கள்கிட்ட தனியா வந்து எங்களிடத்துல வந்து ஜெபித்துட்டு கடந்து செல்கிறாங்க. அநேக பிரத்யட்சமான அற்புதங்களையும் விடுதலைகளையும் நாங்கள் கண்ணார காண முடிகிறது. இந்த தேவை நிமித்தமாக நாங்கள் சோர்ந்து போயிருந்தோம்னா எங்களை கொண்டு ஆண்டவர் செய்கிற காரியங்களை அவர் செய்ய முடியாது. ஆகையினால உங்களை கொண்டு உங்களை ஊழியத்திற்கு ஆண்டவர் அழைத்திருக்கிறார் என்றால் உங்களை கொண்டு ஏதோ ஒன்று செய்ய சித்தமா இருக்கிறார். அதனாலதான் உங்களை அவர் ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார். இப்போ இக்கால பாடுகள் இனி வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அதே போல உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளையோ உங்களை கொண்டு ஆண்டவர் செய்கிற மகிமையான காரியங்களை இழந்து விடாதீர்கள்.
சூழ்நிலையை பார்த்து.
தயவு செய்து நீங்கள் சோர்ந்து போயிருந்தீங்கன்னா ஜெபத்துல பலப்படுங்க, அதிகமா வேதங்களை வாசிங்க. ஆண்டவர் உங்களை கொண்டு பலத்த காரியங்களை செய்கிறார். எங்களை கொண்டு செய்கிற ஆண்டவர் நிச்சயமாக உங்களை கொண்டு செய்வார். எங்கள் ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். சுவிசேஷ ஊழியர், கிராம ஊழியங்கள், பிளஸ் நாங்கள் இந்த விடுதலை ஊழியத்தையும் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு சபைகளுக்கு சென்றும் அதுபோல ஜனங்கள் வீடுகளுக்கு சென்றும் பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களுக்கு நாங்கள் ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். எங்களுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னும் அநேக ஊழியர்களை ஆண்டவர் இந்த யங் ஜெனரேஷன்ல இருந்து அநேக ஊழியர்களை, வைராக்கியம் உள்ள வாலிபர்களை ஆண்டவர் எழுப்பணும். அதற்காகவும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
ஆமென். இவ்வளவு நேரம் ஆண்டவர் பேசின நல்ல வார்த்தைக்காக ஆண்டவர் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஓடுங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாரு. உங்களை கொண்டு மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படட்டும். ஆண்டவருக்கு இந்த வீடியோவை, இந்த காணொலியை பார்க்குற ஒவ்வொருவருக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். மீண்டும் ஒரு காரியத்துக்காக நம்ம மீண்டும் ஒரு இன்னொரு வேளையில கூட அடுத்த காரியத்தை நம்ம பார்ப்போம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you.
God bless you. Thank you.